பாபாவுடைய சரிதம் எழுதிய ஹேமத் பந்துக்கே நடந்தது. ஹேமத் பந்த் வந்து பாபாவுக்கு கால் கையெல்லாம் அமைக்க விட்டுட்டு இருக்கும்போது பாபாவுடைய மற்றொரு தீவிரமான பக்தர், தீவிரமான நண்பர், பாபாவோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ஷியாமா பக்கத்தில் இருக்கார். ஷியாமா என்ன சொல்றாரு, ஹேமந்த் பந்தை பார்த்து, உன்னோட கோட்ல ஒரு சென்னா ஒட்டின்றது பார் அப்படின்னு சொல்றா. சென்னானா என்ன? கொண்டக்கடலை, இல்லை வெளியில கொண்டக்கடலை தெரியும், இந்த சென்னா மசாலாலாம் பண்ணுவாங்க, அது இந்த வெளியில கொண்டக்கடலை ஒட்டின்றது பாரு அப்படின்னு சொல்றான். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தட்டி ஓட்டிட்டு என்ன பண்றான்னா, ஃபுல் கை ஷர்ட் போட்டு கோட்டு மாதிரி அதை அப்படி மடிக்கிறார். மடிச்சா உள்ளேருந்து ஒரே சென்னாவா போட்டாதான். ஒண்ணுமே புரியல அவருக்கு. அதை பார்க்கின்ற பக்தர் இன்னும் ஒன்றும் புரியலையே, எப்படி அது போட்டு உள்ள இவ்வளோ சென்னா இருக்கு, அது எப்படி தெரியாமல் இருக்கும் ஒருத்தனுக்கு அப்படின்னு என்ன ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். அது எப்படா உள்ள சென்னா இருக்குன்னு தெரியாம ஹேமத் வந்து உட்காந்துருக்காரு. பாபா சிரிச்சுனே இருந்தான் பார். அவருக்கு தெரியாத என்ன நடக்குதுன்னு, என்ன நடக்குது, என்ன நடந்ததுன்னு தெரியும், என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத பாபாக்கு. பாபா பார்த்துனே இருந்தாரா, சிரிச்சுனே இருந்தாரா. ஷாமா சிரிக்கிறாங்களா என்ன? இவருக்கு ஒரு மாதிரி ஷேம் ஆயிட்டான். யாருக்கு? ஹேமந்துக்கு. என்னன்னா அது நம்ம ஊர்ல எப்படி இவ்வளோ சென்னா இருக்கு நமக்கு தெரியாம போச்சு அப்படின்னு கீழே போட்டின உடனே அந்த இடத்துல மக்கள்லாம் அந்த அந்த சென்னால பொறுக்கி எடுத்துக்கிறாங்களாம். பொறுக்கி எடுத்த உடனே மாமா கேட்கிறாராம், என்ன நீங்க போய் ஆச்சரியப்படுறீங்க இதுல? யார ஊர் மக்களை பார்த்து கேட்கிறாரு. அவனா அப்படியே வியப்பம் பார்க்கறாங்கல்ல, என்ன சிரிக்கிறாங்க, என்ன உள்ளேந்து கவலையா பண்றது அப்படின்னு. இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு, இதை சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? யார் பாபா சொன்னாரு மக்களை பார்த்து, என்ன இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு, இதுல என்ன சிரிக்கிறதுக்கு இருக்கு? இவன் எப்பயுமே ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. யாரை பார்த்து சொன்னாரு? ஹேமந்த் பந்த பார்த்து சொன்னாரு. இவனுக்கு எப்பயுமே ஒரு கெட்ட பழக்கம் உண்டு, தான் மட்டும்தான் சாப்பிடுவான், மற்றவங்களுக்கு பகிர்ந்தே கொடுக்க மாட்டான். அவன் ரொம்ப செல்ஃபிஷான. இவ பாருங்க, எனக்கு யார் தூக்கி வந்தாங்க அப்ப கூட இந்த சென்னாவை சாப்பிட்டு தான் வந்திருக்கான் அப்படின்னு சொன்னான். சொன்னவோட எல்லாம் சிரிக்கிறாங்களாம். சிரிச்சவனே இவருக்கு ஒரு மாதிரி ரொம்ப வெக்கமா போயிட்டான் அவங்க. இப்போ ஹேமந்த் பத்து மனசு நினைக்கிறாரு, நம்ம எங்க நான் இன்னைக்கு சாப்பிட்டு வந்தோம், நம்ம சாப்பிடறது இல்லையே, அதுவும் இல்லாம நம்ம யாருக்கும் கொடுக்காம அவன் சாப்பிடறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாப்பா சொன்னாரா, இல்ல இல்ல நான் நான் என்னைக்குமே செல்ஃபிஷா அந்த மாதிரி இருந்தது இல்லை, நான் சுயநலமா இருந்தது இல்லை, நான் எதை சாப்பிட்டாலும் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுறேன். நான் எதை சாப்பிட்டாலும் எதை செஞ்சாலும் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே பாபா திருப்பி கேட்கிறார். என்ன கேட்கிறேன் தெரியுமா? அப்படியா, யாராவது பக்கத்துல இருந்தா கொடுப்பேன், யாருமே பக்கத்துல இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
இவர் ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆயிட்டான். இவருக்கு கன்ஃபியூஸ் ஆச்சா இல்லையோ, ஷீரடி மக்கள் அனைவரும் குழம்பி போய் நிற்கிறாரு. ஆனா யாரும் போய் பாபாட்ட கேட்க முடியும்? என்ன பாபா அப்படி சொன்னீங்க, ஹேமந்த் அப்படிலாம் இல்லை அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அவர் எப்போ கத்துவான்னு தெரியாது, எப்போ கோவம்னு தெரியாது மாமாக்கு. இது எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது பாபாவை சொன்னார், நீ ரொம்ப செல்ஃபிஷ்னா, நீ வந்து யாருக்குமே கொடுத்து சாப்பிட மாட்ட. திருப்பி திருப்பி அதே சொன்னானே ரொம்ப கோவம் வந்தது ஹேமந்த் பண்ட்டு. எந்த பாபா அப்படி சொன்னேன், நான் எப்படி நான் யாருக்கா புத்தகம் சாப்பிட்டுருக்கேன்னா, நான் அந்த மாதிரி அந்த மாதிரி ஆள் கிடையாதுண்ணா, எப்பவுமே அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, பக்கத்துல இருந்தாலும் கொடுப்பேன், பக்கத்துல யாருமே இல்லைன்னா எப்படி கொடுப்பேன், நீ என்ன செய்வாத, நீ தானே சாப்பிட்டாகணும் அப்படின்னு பாபா கேட்கணும். அப்பெல்லாம் ஹேமந்த் பந்துக்கு பாபா இதை சொல்ல வராருன்னு புரியுது. திருப்பி திருப்பி பாபா ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னா அது ஏதோ ஒரு விஷயம் இருக்கு நம்ம புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். உடனே ஹேமந்த் பந்துக்கு பாபா எனக்கு புரியல, சரண்டர், நீங்க என்ன சொல்றீங்க சொல்லுங்க, ஏன்னா நீங்க சொன்னது சொல்ல வருது புரியல எனக்கு அப்படின்னு சொன்ன உடனே பாபா திரும்பி சொல்லுவாங்க, மெய்சின்னு இருக்கிற விஷயம் அவ சொல்லுவாங்க, பாபா நீ பக்கத்துல யாராவது இருந்தா கொடுப்பேன், ஓகே, பக்கத்துல யாரும் இல்லைன்னா நீ ஏன் சாப்பிடுவ, அதுவும் ஓகே, ஒரே ஒரு விஷயம் நான் கேட்கறேன், நீ பதில் சொல்ல எனக்குன்னு கேட்கிறேன் பாபா. உடனே ஹேமந்த் பத்தி புரிஞ்சு போச்சு, பாபா எது தன்னை வச்சு விளையாடுறாரு அப்படின்னு. சொல்லுங்க பாபா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் அப்படின்னு உடனே, பக்கத்துல இருக்கிறவனும் விட்டுடு, உன் இதே தூளே நான் இருக்கேனே, உன் கூடயே நான் இருக்கேனே, என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு நைவேத்தியம் பண்ணிருக்கியான்னு கேட்டா சிலிர்த்து போச்சான் அவனுக்கு. யாருக்கு? ஹேமந்த் பண்றது. ஐயோ என்ன ஒரு முட்டாத்தன, அதாவது நம்ம பக்கத்துல இருக்கும்போது அவ்வளோ அருமை நமக்கு தெரியாது. இப்போ பாபா எவ்வளோ பெரிய மகான்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் கூட இப்போ ஹேமந்த் பந்த் தான் சரிதம். இப்போ மற்றவங்களோட ஹேமந்த் பந்துக்கு நிறையவே தெரியும். ஏன்னா ஹேமந்த் பந்த் தான் பாபாவோட சரிதத்தை சொன்ன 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 அவர் இது பண்ணுவார் இப்போ இல்லையா? அப்போ அவர் முன்னு நிறைய தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அந்த அண்ணன் வெக்கமா போயிட்டான். ஐயோ ச்சே, நம்ம இவ்வளோ தூரம் பக்கத்துல பாபா கிட்ட இருக்கோம், பாபா நம்ம புரிஞ்சுக்கலையே அப்படின்னா அவர் நினைச்சு பார்த்தா, பாபா கேட்ட விஷயம் என்ன? இந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்தை சின்ன கொண்டக்கல்லை வச்சு அவர் என்ன விளையாட்டு விளையாட்டு கேட்பாங்க. இப்போ அவர் என்ன கேட்டாரு? பொண்ணு பாபான்னு தப்பா கேட்கிற, நீ பக்கத்துல இருந்தா கொடுப்ப, ஆனா நான் உன் கூடயே இருக்கேன், உன் இதயத்திலேயே இருக்கேன், உன்னை பார்த்துட்டு இருக்கேன், ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நீ எனக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி கொடுத்துருக்கியா அப்படின்னு பாபா கேட்ட உடனே ஒரு மீசினுட்டு போனா ஹேமந்த் புரிஞ்சுனவன், பாபா சாதாரணமான மகான் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, நீ எங்கிருந்தாலும் எப்படி இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் நீ எனக்கு எதை கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும், அதான் பாபா சொன்னார், எனக்கு வாழைப்பழம் ஒன்றும் கேட்கல, மாதுளை பழம் கொடு, ஆப்பிள் ஜூஸ் கொடு, அதெல்லாம் பாபா கேட்கல. எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடுத்தால் அதனை நான் ஏற்றுக்கொள்வேன். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த சம்பவத்து மூலம் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம பாபாவோட அந்யோன்யமா ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னா, உங்களிடம் எதை வேண்டுமானாலும் நீங்கள் கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி, பாபா சத்தியமாக உங்களிடம் கேட்டு வாங்கிக் கொள்வார் என்பதுதான் சத்தியம்.